அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி ஆஹா.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி அற்புதமாக அழகாக சூப்பராக கும்முன்னு ஜம்முன்னு தான் ஒரு lemon recipe தான் பார்க்க போகிறோம். இந்த lemon recipe கடையில் ஹோட்டலில் இருக்க மாதிரி கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரு ஸ்டைலில் பண்ணலாம் வாங்க. இப்போது ஒரு வாணலில் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். lemon ரைஸுக்கு எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சாதத்தை நல்லா வேக வச்சு எடுத்து ஆற விட்டு வச்சுக்கோங்க. அதில் நம்ம அந்த வாணலில் எண்ணெயில் இப்போது உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு அதிகமாக போட்டுறாதீங்க, அதில் ஒரு வழவழுப்பு தன்மை இருக்கும். அதை அதிகமாக போட்டால் ஒரு மாதிரி உளுத்தம்பருப்பு வாசம் அடிக்கும். அது வந்து lemon rice மதியம்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கம்மியாகவே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கடலைப்பருப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும், அதாவது வந்து மொறு மொறுன்னு ஆகணும். அந்த கடலைப்பருப்பை எடுத்து அப்படியே கடிச்சிங்கன்னா வாயில் அந்த பட்டாணி சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம இன்றைக்கி பண்ணுற lemon rice டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். இந்த மாதிரி தான் ஹோட்டல் இதிலலாம் பண்ணுவாங்க. அப்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த lemon rice நீங்கள் rice மட்டும் வச்சிட்டிங்கன்னா இந்த ல lemon, அதாவது வந்து இந்த ரைஸுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட், அதாவது அந்த சாரெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். இப் அந்த lemon rice கும்முன்னு ரெடி ஆகிடும். அதே மாதிரி எவ்வளோ தேவைனாலும் நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போது நான் பூண்டை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பூண்டை நீங்கள் தட்டி போட்டாலும் அந்த வாசம் இந்த lemon ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் பிடிக்கும்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எங்கள் எங்களை வீட்டில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் தான் பிடிக்கும். ஏன்னா பசங்கள்லாம் எனக்கு பூண்டு வேணும் உங்களுக்கு பூண்டு வேணும்னு எல்லோரும் சண்டை போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நான் பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பூண்டும் வணங்கி வந்துடுச்சு. அண்டு இந்த கடலை பருப்புமே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த எண்ணெயிலே வணங்கி வந்துடுச்சு. ரொம்ப மொறு மொறுன்னெலாம் பூண்டை வந்து ஃப்ரை பண்ணிடாதீங்க, வணக்கிடாதீங்க. அது வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பூண்டு ஸ்மெல் மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்திங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பூண்டு பச்சை வாசமும் வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த நீங்கள் எவ்வளோ rice பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வரை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் சில்லி, ஒரு சிலருக்கு க்ரீன் சில்லி போட்டால் பச்சை மிளகாய் போட்டால் தான் பிடிக்கும். அவங்க வேணும்னா பச்சை மிளகாயும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் சில்லியை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு வெ வெந்து வந்தால் போதும். இப்போது நம்ம போட்ட வரமிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த lemon rice உக்கு தேவையான சீக்ரெட்டான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்னென்னா, இப்போது நம்ம இந்த lemon rice உக்கு தேவையான மஞ்சத்தூளை அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் கம்மி பண்ணி வச்சுருங்க. நிறையா வச்சிடாதீங்க, தீஞ்சிரும், ஒரு மாதிரி கசப்பு தன்மை ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே நம்ம இந்த lemon rice உக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அடுப்பை விட்டு இறக்கிட்டு வந்துட்டேன். இப்போது நான் ரைஸை இன்றைக்கி வடித்து உடனே நம்ம கிளற போகிறோம். ஏன்னா எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுங்கிறதுனால என்னால் ஆற விட முடியல. அதுக்கு நான் என்ன Tips யூஸ் பண்ணியிருக்கேன்னா, இந்த ரைஸில் நான் இப்போ போட்டுட்டு ஒரே ஒரே ஒரு நாலு ட்ராப் நல்லெண்ணெய் மட்டும் இந்த ரைஸுக்கு மேலே நான் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிட்டனாலே உதிரி உதிரியாக ஆகிடும். உங்களுக்கு டைம் வந்து rice ரைஸை நல்லா ஆற வைக்கிறதுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். rice உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த lemon சாறை ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒயிட் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்குல்ல. லாஸ்ட்டு கிளறி முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கட்டிகள்லாம் இல்லாமல் சாதம் எந்த ஒரு கட்டியுமே இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. போட்டு டமால் டுமால்னு குத்திராதீங்க, ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். பொறுமையாக அப்படியே கிளறி விட்டிங்கனாலே சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம lemon rice பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே ஏதோ கலரை ஊற்றுற மாதிரி இருக்கு இல்லையா? இதுதான் அந்த மஞ்சத்தூளோட சீக்ரெட். இப்படி தான் ஹோட்டல்லையுமே பண்ணுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக செய்யணுமா? மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் எப்போவுமே இந்த மாதிரி கலராக, வெரைட்டியாக, டேஸ்டியாக, டிஃப்ரெண்ட்டாக, குயிக்காக செய்யக்கூடிய நிறைய உணவு வகைகள் இருக்குது. அதே மாதிரி ஹெல்த்தியான உணவு வகைகளுமே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக செஞ்சு வீட்டில் இருக்கவங்கள அசத்தணுமா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் ஈஸியாக குயிக்காக
கஷ்டம்னு நினைக்கிற சமையலை கூட easy யாக பண்ணி சீக்கிரமாக வீட்டில் கும்முன்னு அசத்தலாம். உங்கள் ஆரோக்கியமும் வளரட்டும். நன்றி, வணக்கம்.